கடந்த 16 ஆண்டுகளாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், நீதிக்காக போராடுகிறோம் என்று. நீதிக்காக போராடுவது என்பது நடைமுறையில் என்ன? நீதிக்காக போராடுவது என்பது நடைமுறையில் என்ன? நடைமுறையில் குற்றம் இழைக்கப்பட்டிருக்கு, அநீதி இழைக்கப்பட்டிருக்கு என்பதனை நிரூபிக்க தேவையான சான்றுகளையும் சாட்சியங்களையும் சேகரிப்பது தான் நீதிக்கான போராட்டத்தின் முதல் படி. அப்படி பார்த்தால் அதுக்கு வேண்டிய சான்றுகளையும் தரவுகளையும் புள்ளி விவரங்களையும் சேகரிக்க வேண்டிய பொறுப்பு tamil மக்களுக்கு இருந்து வருகிறது. அப்படி பார்த்தால் அப்படி சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிக்க தேவையான கட்டமைப்புகள் எத்தனை tamil மக்கள் மத்தியில் உண்டு என்று கேட்டமென்றால் அதுக்குரிய விடயங்கள் கிடைக்கும். எங்கள்கிட்ட இல்லை. புலம்பெயர்ந்த ஒரு tamil சமூகத்தை கொண்டிருக்கிறோம். அவர்கள் கூட இந்த விடயத்தில் நிதிப்பலம் மிக்கவர்களாக இருந்தபோது அவர்களால் இன்றைக்கு ஐநா மைய அரசியலை பெருமளவுக்கு முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மத்தியில் கூட முதல் அவர்கள் மத்தியிலே ஒரு புள்ளி விவர கணக்கெடுப்பை செய்யலாம். அப்படி ஒரு கணக்கெடுப்பை செய்யக்க எங்கள்கிட்ட விஞ்ஞானபூர்வமாக திரட்டப்பட்ட ஒரு தரவு திரட்டு வரும். அதை வச்சுக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்ட நீதியை நோக்கி போகலாம். இது முதலாவது. இரண்டாவது, இவ்வாறு திரட்டப்படுகிற தகவல்களை வச்சுக்கொண்டு உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் நாங்கள் சட்ட நடவடிக்கைகளுக்கு போக வேண்டி வரும். உள்நாட்டின் சட்ட கட்டமைப்பையோ உள்நாட்டின் நீதி பரிபாலன கட்டமைப்பையோ tamil மக்கள் உட்பட பாதிக்கப்பட்டவர்கள் சந்தேகிக்கிறார்கள் என்பதனை அண்மையில் வந்து போன ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரே ஒப்புக்கொண்டிருந்தார். நிலைமாறு கால நீதி என்று வரைக்கிலேயே உள்நாட்டு நீதி தொடர்பான கேள்வி எழுகுது. ஏன் பிறகு நிலைமாறு கால நீதி என்று ஐநாவிடமிருந்து ஒரு தீர்மானம் வர வேணும்? உள்நாட்டு நீதி சரி என்றால் அதுக்குள்ளாலேயே விசாரிக்கலாம் தானே. அப்படி என்றேக்கில்ல, இப்படிப்பட்ட ஒரு பின்னணிக்குள் நிலைமாறு கால நீதியில் எங்களுக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட உள்நாட்டு நீதி தொடர்பான விமர்சனங்கள் இருக்கும் ஒரு பின்னணிக்குள் உள்நாட்டு நீதியின் விரிவை நாங்கள் பரிசோதிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வாரர், அவரை நோக்கித்தான் அணையா விளக்கு. அப்போ அவர் அணையா விளக்கின் கோரிக்கையை எடுத்துக்கொண்டு போறார். அணையா விளக்கின் கோரிக்கைகளில் முதலாவது ஐநாவில் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கான அந்த அலுவலகத்தின் தலையீடு இந்த விடயத்தில் வரணும். இது போன்ற புதைகுழிகள் விடயத்தில் வரணும். அதன் நிபுணத்துவ ஆலோசனை வரணும். அதன் மேற்பார்வைக்கு கீழே தான் அந்த அகழ்வாராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அந்த முதலாவது கோரிக்கை கேட்குது.